ஈரோட்டில் தனியார் பள்ளி வாகனங்கள் தரம் குறித்து மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்காரா அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். இதில் 3 வட்டார போக்குவரத்து அலுவலகங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டது. இதில் வேக கட்டுப்பாடு கருவி, தீ அணைப்பு உபகரணங்கள், முதலுதவி உபகரணங்கள் மற்றும் அவசர கால கதவுகள் உள்ளிட்டவை ஆய்வு மேற்கொள்ளப்பட்டன. இதேபோல் திண்டுக்கல் பழனியில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் பள்ளி வாகனங்கள் குறித்து ஓட்டுநர்களுக்கு விழிப்புணர்வு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆய்வின் போது பிரேக் ஒலிப்பான், கண்காணிப்பு கேமரா, முதலுதவி சிகிச்சை பெட்டி மற்றும் வாகனங்களின் பாதுகாப்பு ஆகியவற்றை வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் ஆய்வும் செய்யப்பட்டது. கடலூரில் 175 பள்ளி வாகனங்களை வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் ஆய்வு செய்தார்கள். இந்த ஆய்வின் போது வாகனங்கள் முறையாக தகுதிச் சான்று இருக்கிறதா, மாணவர்கள் அவசரமாக வெளியேற வாகனங்களில் அவசர வழி உள்ளதா உள்ளிட்ட ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. இதனிடையே வாகனங்களில் விபத்து நேரங்களில் தீ விபத்து ஏற்பட்டால் அதை எவ்வாறு அணைப்பது என தீயணைப்புத் துறையினர் செய்முறை விளக்கம் செய்து காண்பித்தனர். தேனி மாவட்டம் மஞ்சளார் அணைக்கு நீர்வரத்து 313 கன அடியாக உயர்ந்துள்ளது. கடந்த 3 மாதங்களாக மழைப்பொழிவு முற்றிலும் இல்லாது போனதால் கடந்த 2 மாதங்களாக அணைக்கு நீர்வரத்து முற்றிலும் இல்லாமல் போனது. இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக பெய்த மழையால் நீர்பிடிப்பு பகுதிக்கு நீர்வரத்து அதிகரித்தது. இன்று காலை நிலவரப்படி 313 கன அடி நீர்வரத்து உயர்ந்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 40.50 அடியிலிருந்து 2 அடி உயர்ந்து 42.50 அடியாக உயர்ந்துள்ளது. அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநிலத்தில் முதலிடம் பிடித்த கமுதியைச் சேர்ந்த மாணவி காவிய ஜனனிக்கு ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் மேல் படிப்பிற்காக 50,000 ரொக்கப்பணம் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிலையில் அவரது இல்லத்திற்கு சென்ற சட்டமன்ற உறுப்பினர் மாணவிக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் அவர்களது பெற்றோர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே மேகமலை வனப்பகுதியில் வனவிலங்கு சுற்றி வருவதால் அப்பகுதியினர் அச்சத்தில் உள்ளனர். தண்ணீர் அருந்துவதற்காக பகல் நேரங்களில் யானை மற்றும் காட்டு மாடுகளின் நடமாட்டத்தால் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பணிக்கு செல்வதற்கு அச்சமடைந்து வருகின்றனர். இந்நிலையில் வனவிலங்குகளின் நடமாட்டத்தை கண்காணித்து வனத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி கோரிக்கை விடுத்துள்ளனர். கரூர் ரயில் நிலையத்தில் காவல்துறை சார்பாக பாதுகாப்பிற்காக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், போதைப்பொருள் தடுப்பு, ரயில் பயணிகளுக்கு பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஓடும் ரயிலில் ஏறவோ இறங்கவோ கூடாது உள்ளிட்ட பதாகைகளை கையில் ஏந்தியும் விழிப்புணர்வு நடைபெற்றது. இதில் ரயில்வே காவல்துறையினர், பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
நெல்லையில் 12ஆம் வகுப்பு படித்து முடித்த மாணவ மாணவிகளுக்கான நான் முதல்வன் திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தொடங்கி வைத்தார். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டோம் என மாணவர்கள் ஃபன் பண்ணுவதை விட வின் பண்ண வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என ஆட்சியர் கேட்டுக் கொண்டார். சவால்கள் என்பது நம்முன் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கும், அதனை எதிர்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் கூறினார். தேனி மாவட்ட எல்லையில் உள்ள சோதனைச் சாவடியில் இ-பாஸ் பரிசோதனை நடைபெற்றது. கொடைக்கானல் செல்லும் சாலையில் காமக்காப்பட்டி பகுதியில் காவல்துறையினரின் சோதனை சாவடியிலேயே காவல்துறையினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினரால் இ-பாஸ் பரிசோதனை செய்யப்பட்டது. இ-பாஸ் பெற்ற சுற்றுலா வாகனங்கள் மட்டுமே கொடைக்கானல் செல்ல அனுமதிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இ-பாஸ் இல்லாமல் வரும் வாகனங்கள் அனைத்தும் இந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டு இ-பாஸ் எடுத்த பின் கொடைக்கானலுக்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். சேலம் மாவட்டத்தில் கனமழை பெய்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். குறிப்பாக புதிய பேருந்து நிலையம், வின்சென்ட், அஸ்தம்பட்டி, அரிசிபாளையம், அம்மாப்பேட்டை, கோரிமேடு, கிச்சிப்பாளையம், பழைய பேருந்து நிலையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. 1 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது.